வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் கண்ணோட்டம் அப்படின்ற அதிகாரத்தில் மூன்றாவது பாடல். பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண்ணென்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இந்த பாடல் வந்து கண்ணுக்கு வந்து இந்த கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லுகின்ற இந்த காருண்யம், தயை, கருணை எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்கிறத வலியுறுத்தி சொல்லக்கூடிய குறள். அதுக்கு ஒரு உவமையோடு எடுத்து சொல்கிறாரு. எப்படி அப்படின்னா, பண் என்ன, பண் அப்படின்னா இசை. இந்த இசை எப்பவும் இசை அப்படின்னாவே இசைந்து வர்றது தானே. அந்த இசை வந்து மற்ற அந்த பாடல் தொழிலோடு பொருந்தி வரணும் அப்படின்னு பரிமேலழகர் எழுதுகிறார். பாடல் தொழில் அப்படின்னாக்கா என்ன அப்படின்னா, அந்த ஆரோகணம் அவரோகணம் எல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்ருதி சுத்தமாக பாடுறது அப்படின்னு. இப்போ எல்லோரும் தான் பாடுறாங்க, பாட தெரியாதவங்க யார்? அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இழுத்து ஏதோ ஏதோ பாடுறோம், கேட்குறதுக்கு சகிக்கலன்னு எல்லோரும் கிண்டல் பண்ணுற மாதிரி. ஆனால் நாம் சிலரோட பாடல்களை விரும்பி கேட்குறோம். என்னென்னா அந்த பண் அந்த இ இயைந்து இசையோட இ இசை மற்ற எல்லாவற்று எல்லாவற்றோடும் இயைந்து வர்றதுனால அந்த ஸ்ருதி சுத்தம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அப்படியே அவங்க வாசிக்கின்ற மற்ற வாத்தியங்கள் அது எல்லாத்தோடையும் இயைந்து வர்றதுனால வந்தால் தான் அது வந்து பண். அப்படி இல்லை அப்படின்னா அதை என்ன சொல்லுவோம், ஏன்டா அப்படி காட்டு கத்தல் கத்துற அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து அந்த பாடல்லையும் இல்லை, பாடல் கூட இல்லை, அது இசையில் கூட நம்ம வந்து சேர்த்திக்கிறதே இல்லை. முதல்ல இசையில் சேர்த்திக்கிட்டா தானே அது சரியா சரியில்லையா, இல்லை இன்னும் கொஞ்சம் வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த எல்லாத்தோடையும் சேர்ந்து பாடக்கூடிய அந்த தகுதி இல்லை அப்படின்னா அதை பாடலில் இசையிலே பாடல்லையே நம்ம வந்து சேர்த்துறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு கண் அப்படின்னு இருந்ததுன்னா அதில் அந்த கருணை இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது கண். இல்லாட்டினா அந்த அந்த வந்து கண்ணே இல்லை, கண்ணோட்டம் இல்லாத கண். கண் என்ன, அந்த கண் இருந்து என்ன பயன், அது இல்லாமல் இருக்கிறதே நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் கண் இல்லாமல் வாழ முடியுமா? முடியாது. ஆனாலும் அந் அப்படி வந்து நம்ம உயிர் வாழ்வதற்கு எவ்வளவு இன்றியமையாதது உறுப்பு கண். அப்படி இருக்க கண்ணே பயனில்லாமல் போகும் அந்த கண்களில் கருணை இல்லை என்றால் அப்படிங்கிறாரு. கருணை அப்படிங்கிறது ஒரு குணம் அப்படின்னு இருந்தாலும் அதை நம்ம கண்ணில் தான் எப்போவும் வந்து பொருத்தி சொல்கிறோம். ஏன் அப்படின்னா சில சமயம் நம்மளால் வந்து அந்த உதவி வந்து செய்ய முடியாமல் பொருளாலேயோ உடலாலேயோ செய்ய முடியாமல் போனாலும் கூட அந்த மனிதர்கள் படுகின்ற துயரத்தையோ அந்த அல்லது அந்த மனிதர்கள் இருக்கின்ற சூழ்நிலையை வந்து புரிந்து கொண்டு அவர்கள் மீது அந்த நமக்கு வருகின்ற கருணை இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம கண்கள் வந்து காட்டி கொடுக்கும். உதவி செய்ய முடியல அப்படின்னாலும் அந்த நம்ம மனதில் வந்து உதவி செய்யணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல, உண்மையிலே எனக்கு வந்து அந்த இரக்கம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண் வந்து காட்டி கொடுக்கும். அது வந்து இயற்கையாக இயல்பாக வரணும். அப்படி வந்தால் தான் இந்த கண் இருப்பதனுடைய பயன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் கர்ண கடூரமாக பாடுறோம் அப்படின்னு சொல்கிறோம், பாடுறோம் அப்படின்னு கர்ண கடூரமாக கத்துறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எதோட ஸ்ருதியோடு சேராமல் வரக்கூடிய இசையை. அதுபோல் தயவு கருணை இல்லாத கண்ணை வந்து கண்ணுன்னே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல இல்லாத கண் அப்படிங்கிறது வந்து ஒரே ஒரு ஒரு வார்த்தையாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லாத கண் அப்படின்னா இங்கே கண் அப்படின்றது வந்து அந்த இடத்தை குறிக்கிறது, கண் அப்படின்ற உறுப்பை குறிக்கல, அந்த இடத்தை வந்து குறிக்கிறது அப்படின்னு வந்து பரிமேலழகர் சொல்கிறாரு. சரிங்களா? இதோடு நிறுத்திப்போம். நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள், அந்த குறளில் வந்து இன்னும் கண்ணோட்டத்தை வந்து எப்படி சொல்கிறாருன்னு பார்ப்போம். நன்றி.